Uma, Uma, எங்க போய்கிட்டு இருக்க நீ?
லாண்டரி போயிட்டு இருக்கேன்.
உன் அண்ணன் மூக்கு வெளுத்து போச்சு, அவனை முதல்ல கவனி.
அண்ணனுக்கு என்ன?
துப்பாக்கி கைமா ஸ்ரீராம் சுந்தரமூர்த்தி அவனை துரத்திக்கிட்டு இருக்கான்.
ஏன் வண்டி, ஆறோ வண்டி, ஏன் வண்டி?
என்ன பாக்கலாம்டா?
சென்ட்ரல் ஜெயில இருந்து ஒரு கைதி தப்பிச்சு ஓட்டான்.
ஒரு மரியாதை வேணாம். ரிக்ஷாக்காரர பில்ல வச்சிருக்கிறியா அப்படி கேளு.
பில்ல வச்சிருக்கியா?
இல்ல. போலீஸ்காரங்கிறதுக்கு நீ பில்ல வச்சிருக்கிறியா?
இதோ வச்சிருக்க.
தொப்பி எடுத்துட்டா நீ குர்கா தெரியுமா?
சார்ஜ்
அடே அடே கங்கா, ஷூட்டிங் நடக்குதுடா, ஏன்டா குறுக்க வந்து பிராண வாங்குற?
காப்பாத்துடா. என்னடா பண்றதெல்லாம் மாட்டிக்கிட்டேன்டா. அந்த கிழமைக்கிட்டேடா, அந்த மாமன் கிட்ட மாட்டிக்கிட்டேன்டா.
டேய் நிறுத்துறியா? இப்ப நான் நிறுத்தவா? அடே நில்றா. டேய் நீ ஏன்டா கவலைப்படுற? நம்ம சினிமா இன்ஸ்பெக்டரை ஹெல்ப்புக்கு கூட அனுப்புறேன்.
அட பிரதாப், புடிச்சிட்டே புடிச்சிட்டே. கைதி தானே நீ? ஜெயில தப்பிச்ச கைதி தானே?
நான் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் சார்.
அப்ப நான் வரேன்
சார். இருங்க சார், உங்க லைஃப் எவ்வளவு ரிஸ்கா இருக்கு பாத்தீங்களா?
அது ஏன் கேக்குற?
ஒரு பாலிசி எடுத்துக்கங்களேன்.
அடச்சி, கார்ல ஸ்டாண்டிங் not allow.
அப்ப உட்காந்துக்கிறேன்.
அடச்சி இறங்கியா. ஸ்பீடா போறீங்களா? லைசென்ஸ் இருக்கா?
எதுக்கு?
Driving licence.
அதுக்கு இருக்கு, இதுக்கு இருக்கு.
ஆ ஆ
டாடி, ஏன் இப்படி வெறி பிடிச்சு அலையறீங்க? காதலோட புனித தன்மை தெரியாம நீங்க அவர் சொல்றதுனால என்னதான் விதவை ஆக்க போறீங்க?
தாலியா கட்டிட்டான் திருட்டு ராஸ்கல்.
ஆனா எங்க கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுப்பா.
எங்க?
சொர்க்கத்துல.
அப்ப உங்க கல்யாணமும் சொர்க்கத்திலேயே நடக்கட்டும்.
டாடி! வணக்கம் சார்.
வணக்கம்
சார். சார் பெரிய மனசு பண்ணுங்க சார். துப்பாக்கியை தூரி எறிங்க சார். எங்க அண்ணனை விட்டுடுங்க சார்.
முடியாது, சந்திரன் இல்ல சூரியனே வந்தாலும் விட மாட்டேன். இந்த 6 குண்டு தீர்ற வரைக்கும் அவனை சுட போறேன்.
எங்க அண்ணனுக்கு 6 குண்டு பத்தாதே சார். அப்ப என்ன பண்ணுவீங்க?
வண்டியை கொண்டு இடிப்பேன். You get out.
You old man.
Hello, ஏம்மா பொண்ணே கல்யாணம் ஆச்சா? திருமகள் திருமண பாலிசி ஒண்ணு இருக்கு, எடுத்துக்க. கல்யாணத்துக்கு உதவா. அப்பா கிட்ட சொல்றியா?
கண்டிப்பா சொல்றேன்.
என்னன்னு?
நீங்க கை பிடிச்சு இழுத்தீங்கன்னு.
ஹலோ பிரதர், சாப்பிட்டாச்சா?
இனி 2 ஷாட் பாக்கி இருக்கு.
ஷாட்டா? எங்கேயாவது ஃபயரிங்கா?
ஆமா, இங்க தான் ஷூட்டிங்.
ஷூட்டிங்கா? ஒர்க்கர்ஸ் ப்ராப்ளமா?
அதுதான் சப்ஜெக்ட்.
நீ எந்த ஸ்டேஷன்?
ரியல் ஜோலி விட்டுட்டேன், இப்போ ஆக்டிங்.
ஆக்டிங்கோ பர்மனண்டோ? எந்த டிவிஷன் சார்?
Film division.
ஒண்ணும் புரியலையே. கிரைமா டிராபிக்கா?
கிரைம். இப்ப பண்ற 4 படம் கிரைம் தான்.
பட்டாமா?
சொல்லாத யாரும் கேட்டா.
அடப்பாவி, நீங்க சினிமா எஸ்ஐயா?
நீ நெஞ்ச மிஸ்ஸாயா?
என்னடா ஒரே கோல்மாலா இருக்கு?
ஆமா சார், ஒரே கோல்மால் thillu mullu சார்.
thillu mullu ஷூட்டிங்கா?
ஆமா சார்.
அதான் என்ன போல ட்ரெஸ்ல ஒருத்தன் மோட்டார் பைக்ல வரான், ஒருத்தன் கையில துப்பாக்கியோட கார் ஓட்டுறான். நான் பார்த்ததே இல்லையா. யாரா அந்த நடிகை?
இப்பதான் யாராரோ நடிக்க வராங்களா சார்.
Hi baby,
டேய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பின்னாடி வரவங்கள பார்த்து நீங்க எப்படா முன்னுக்கு வர போறீங்க முன்னுக்கு வர போறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன். நீ உடனே இப்படி உக்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா டாடா காமிக்கலாம்.
உன்னாலதான் எல்லா குழப்பமும். டேய்
ஐயோ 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 ஐயோ.
தங்கச்சி, தங்கச்சி, நீங்க எப்படி?
அண்ணே, அண்ணே, உன்னை காப்பாத்துதான்.
நீயா?
ஆமா அண்ணே, அண்ணே உண்மையை ஒத்துட்டு அவர் கால்ல போய் விழுந்துறேன்.
ஐயோ, உனக்கு தெரியாது, தப்பு செஞ்ச தமிழ காலியா விட மாட்டான்.
அப்ப நானே போய் விழுந்துறேன்.
நடு ரோட்லயா? எப்படி தங்கச்சி?
அவர் கார் முன்னால் போய் விழுந்துறேன். அவரை தடுத்து நிறுத்த இது ஒண்ணுதான் வழி. என்ன நான் போறேன்.
ஐயோ தங்கச்சி,
அங்கிள், நான் சொல்றது கேளுங்க அங்கிள். எங்க அண்ணனை விட்டுடுங்க uncle, please uncle. Uncle, uncle, நான் சொல்றதுக்கு.
தங்கச்சி.
இது வந்து ஹலோ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தான் பேசுறேன்.
படுபாவி, பேமானி, கடங்காரா, அயோக்கியா, திருட்டு ராஸ்கல்.
Wrong number. சரி வைக்கல. நீ என்ன சொல்ற?
ஆக்சிடென்ட் பண்ணிட்டு சமயக்கட்டுக்குள்ள போய் உட்கார்ந்திருக்கேடா பயந்தாங்குள்ளி ராஸ்கல். கல்யாணம் ஆகாத ஒரு கன்னி பொண்ணு மேல காரியத்துக்கு கம்மநாட்டி.
நிறுத்துடா. ட்ரெயின் என்ன தடம் புரளும், ஆட்டோன்னா கொடை சாயும், பல்ல வேணா பிளாட்பாரத்துல போகும், நாகப்பட்டினம்னா புயல் அடிக்கும். அதே மாதிரி தான் கார்ல போனா விபத்து ஏற்படும். இது இயற்கை.
இயற்கை காலை ஒடிக்கிறது இயற்கையா? குழந்தை உமாவுக்கு ஒரு காலை எடுத்தாச்சு தெரியுமா?
என்னது, காலை எடுத்தாச்சா?
எஸ், ஆம்புடேஷன். வர்றப்போ எடுத்த ஒரு காலை கையோட எடுத்துட்டு வரேன், பாக்குறியா?
வேண்டாம் வேண்டாம். இப்ப நான் என்ன பண்ணணுங்கிற?
Hang yourself. உன்னை தூக்க தொங்க விட போறாங்கடா. நீ துப்பாக்கி எடுத்துக்கிட்டு மவுண்ட் ரோட்ல பேயா துரத்தினத இது வரைக்கும் 1,73,432 பேர் பாத்துருக்காங்க. இன்னைக்கு சிட்டி போலீஸ் ஸ்டேஷன் பூரா ஹவுஸ்ஃபுல். எல்லாரும் பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போய்கிட்டு இருக்காங்கடா. உனக்கு எதிரா சாட்சி சொல்ல. நீ எதுக்கும் 1ல இருந்து 9 வரைக்கும் கரெக்டா எண்ணி பழகிக்க.
எதுக்கு?
கம்பி எண்ண.
என்ன சொல்ற நீ? என்டையர் மெட்ராஸே சேர்ந்து என்ன உள்ள தள்ள போதுங்கறியா?
ஆமா, உடனே எங்கேயாவது கண்காணாத இடமா போய் ஒளிஞ்சுக்க. உன்னை பார்த்தா அப்படியே பிச்சை தின்றுவாங்க. ஓடு ஓடு ஓடு.
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி.
உங்களுக்கு என்னையா வேணும்? இது என் வீடு இல்லைன்னு தெரியும். அப்படி இருந்தா அடமா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தின்னு இங்க வந்து தேண்டா என்ன அர்த்தம்? இந்த வீட்டுல நான் ஒன்னும் ஒளிஞ்சிருக்காக வரல. கொஞ்சம் பிளட் பிரஷர் ஜாஸ்தி ஆகி போச்சு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்தேன். யார் நீங்க?
என்ன தெரியல உங்களுக்கு?
தெரியல.
அதான் எனக்கு வேணும். நான் தான் சாருஹாசன், லீடிங் லாயர்.
நான் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, லீடிங் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்.
என்னது?
பிபில பேசுறப்போ அப்படிதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். அது சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களை உள்ள தள்ளணும்.
உள்ள தள்ளிடுவேன். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை உள்ள தள்ளுறதுக்கு என்ன யோகியதை இருக்கு உனக்கு? நீ ஒரு ஆள் என்ன உள்ள தள்ளிடுவேன்.
ஒரு ஆள
என்னப்பா இது, ஹைகோர்ட் காம்பவுண்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரியே இருக்கு. யார் இவங்கெல்லாம்?
என் பிள்ளைகள்.
இத்தனை பேரும் எதுக்குப்பா?
எனக்கு எத்தனை ஜூனியர்ஸ் இருக்காங்கன்னு தெரிய வேணாம். My strength.
இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க?
வாதாட போறாங்க மிஸ்டர் இந்திரன் சார்பில்.
அந்த திருட்டு ராஸ்கலுக்காக வாதாட போறாங்களா?
திருட்டு rascal. Note it down, note it down. திருட்டு ராஸ்கல்னு சொல்றாரு. சோ ஏற்கனவே இந்திரன் பேர்ல இவருக்கு விரோதம் இருந்திருக்கு. அதனாலதான் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அவரை துரத்தி இருக்காரு. அவரை பழி வாங்க முடியல, அதனால அவர் தங்கச்சி காலை உடைச்சிட்டார். ஏன்னா அதான் கிடைச்சிருக்கு.
திருட்டு ராஸ்கல்னு சொன்னதுக்கு பின்னால இவ்வளவு அர்த்தம் இருக்கா?
மிஸ்டர் ஸ்ரீராம் சந்திரமூர்த்தி, இந்திரனும் சரோஜினியும் இரு நிலவுகள், உல்லாச பறவைகள், பட்டாம் பூச்சிகள். ஏதோ மன்மத லீலை காதலிச்சுட்டாங்க. 16 வயசுல ஒரு பொண்ணு என்ன பண்ணும்? இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. அவர்கள் உயர்ந்தவர்கள், வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். மங்களவாத்தியம் முழங்க மூன்று முடிச்சு போட்டிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா நினைத்தாலே இனிக்கும். ஆனா அப்படி செய்யலையே. சட்டமன் கையிலேன்னு துப்பாக்கி எடுத்துக்கிட்டீங்களே. மனுஷன் உணர்ச்சிகளுக்கு அடிமையானது சகஜம். அதை விட்டுட்டு இது என்ன ஆடு புலி ஆட்டமா வெட்டுறதுக்கு?
நீ என்னையா நிஜ வக்கீல் மாதிரியே பேச மாட்டேங்கிற, சினிமா வக்கீல் மாதிரி பேசுற. எங்க உன்னுடைய ஐடென்டிட்டி கார்டு காட்டு, உன் சன்னத்தெங்க காட்டு. என்னது மயிலாடு? இது என்ன கோர்ட்டா?
நான் லார்ட் கிருஷ்ணாவை கூப்பிட்டேன். இந்திரனை துப்பாக்கியோட துரத்தினது, காரை ஓவர் ஸ்பீட்ல ஓட்டினது, சிக்னலுக்கு ஒபே பண்ணாதது, எல்லோ லைனை கிராஸ் பண்ணது, சிட்டிலேயே ஒரு டெரர் உண்டு பண்ணது, ஒரு பொண்ணோட காலை உடைச்சது, உடைச்சதும் இல்லாம ஓடி ஒளிஞ்சது. இத்தனைக்கு சேர்த்து செக்ஷன் 122, 23, 24, 25, 26, 27, 28, 29, 20 இத்தனை செக்ஷன்லயும் தண்டனை எவ்வளவு தெரியுமா? நீங்க அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் ஜெயில இருக்கணும்.
சரியா, மீசையை ஒட்டிட்டு என்ன ஏமாத்தின திருட்டு ராஸ்கலை பழி வாங்கணும்னு நினைச்சேன். அதுக்காக துப்பாக்கியை கையில எடுத்த எனக்கு செக்ஷன் 420 சட்டம் தலை குனியட்டும். 20 வருஷமா புரோட்டீனும் மல்டி விட்டமின் அதோட சோறும் போட்டு வளர்த்த என்னுடைய மகளை தடிப்பையன் தள்ளிட்டு போயிட்டானே, அதுக்காக நீ வாதாடுறியே. நீ லாயர் இல்ல, liar. Take me to central jail. Uma, என்ன மன்னிச்சுடுமா. கால்ல சக்கரம் கட்டி சுத்திக்கிட்டு இருந்த உடனே சக்கரை வட்டியில உட்கார வச்சுட்டேன். முருகா, இந்த சின்ன பொண்ணை காப்பாத்து, நாட்டு மக்களை என்ன மாதிரி மோசமான டிரைவருங்க கிட்ட இருந்து காப்பாத்து. சந்திரன், என்னால உன் தங்கையோட கால் போயிடுச்சுப்பா.
கால் போற என்ன சார், மீதி முக்கால் இருக்கு.
நீ என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல
சார். முக்காலும் உணர்ந்து நீங்க இருக்கப்போ எங்களுக்கு எது போனா என்ன சார்? ஆனா பண்ணு சார், அப்படிப்பட்ட உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் இப்படி ஒரு அவமானம் சார். நீங்க இப்போ ஒரு வார்த்தை சொல்லுங்க சார், எல்லாரும் விரட்டி அடிக்கிறார் சார்.
என்னன்னு சொல்லப்பா.
என் தம்பி இந்திரனுக்கே உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க சார், போதும்.
அந்த திருட்டு ராஸ்கலுக்கா?
ஏன் சார் இந்திரன் திருந்த மாட்டான்? எங்க அப்பா அடிக்கடி சொல்வார் சார், படிக்கிறப்போ காலேஜையே தீ வச்சு கொளுத்துன போகஸ் நகர மேதே சார் உடான் பின்னால ரீல் யூனிவர்சிட்டியே கட்டாருன்னு.
போதும்பா, புல்லரிக்க வைக்காத. என் மக சரோஜினியை இந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதானே? உனக்காக செய்யறேன்.
கண்டிப்பா சார்.
சத்தியமா?
பேச்சு மாற மாட்டீங்களே.
எனக்கு நாக்கும் ஒண்ணு, சொல்ல ஒண்ணு. ஆனா ஒண்ணு, இதுகெல்லாம் இப்படி கும்பலா நிக்குதே, வெளியே அனுப்பேன்.
சார், இந்த துணை நடிகர்கள் சம்பளத்தெல்லாம் நீங்க கொடுப்பீங்களா இல்ல நாகேஷ் கொடுப்பாரா?
துணை நடிகர்கள் சம்பளமா? என்னங்கடா thillu mullu?
என்னடா இது? சின்ன விஷயம், மிஞ்சி போனா மூக்குக்கு கீழே இந்த பக்கம் ஆறாங்கலும் அந்த பக்கம் ஆறாங்கலும். இத வச்சுக்கிட்டு ஒருத்தன் என்ன ஏமாத்தி இருக்கான்னா நான் ஒரு ஆம்பளையா? எனக்கு மீச தேவையா? அதனால்தான் எடுத்துட்டேன். என்ன முருகா, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? முருகா,
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, என்னையும் மன்னித்து விடு.
என்ன யாரு?
நீ அடிக்கடி என் தம்பியை கூப்பிடுகிறாயே என்று நான் தான் பக்தா உன்னை சோதனை செய்தேன். நான் முருகன் இல்லை, விநாயகர் முருகன் வேஷத்தில் இருந்தேன்.